ஆஃபீஸுக்கு கிளம்பலையா சிவா? கிளம்பணும்பா.
அப்போ காப்பி எடுத்துட்டு வரட்டா மக்களே?
எனக்கு வேண்டாம்.
வேண்டாமா? ஏன்?
வேண்டான்னா விடாமா.
இப்போ எதுக்கு என்கிட்ட கோவப்படுக?
அம்மா, நான் உன்கிட்ட கோவப்படவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீ சும்மா இருக்க, எனக்கு தலை வலிக்கு.
நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். ஆனால் ரெண்டு மூணு நாளாக ஒரே தலைவலியாக தான் இருக்கு.
எம்மா, நீ கொஞ்சம் சும்மா இரி.
நான் இப்போ என்ன பேசிட்டேன்? ஆளாளு சும்மா இரு சும்மா இருன்னு சொல்லுவீங்க.
உன்ன சும்மா இருன்னு சொன்னா பேசிட்டே இருக்க. அவனுக்கு பசிச்சா அவன் சாப்பிட போறான்.
என்னடா நீங்க வாயை திறக்கலன்னு பார்த்தேன், திறந்துட்டிய. தொங்கச்சி வந்திருக்காளாம்.
தொங்கச்சியா?
ஒன்றும் தெரியாத போல அப்படியே நடிக்காதீங்க. வாணி வந்தது உங்களுக்கு தெரியாதா?
ஓ அப்படியா, எனக்கு தெரியாது. வந்திருக்காளா வாணி? ஏம்மா, வாணி அத்தை வந்திருக்காங்களா? காணல இங்க.
அவ எப்படிலாம் இங்க வருவா? அவ அவளுக்கு கொக்கா வீட்டுக்கு போயிருக்கா.
அவ இன்னும் திருப்பி போகல இல்ல. அவ போகும்போது இங்க வந்துட்டு தான் போவா.
போகும்போது வந்துட்டு போவாளா? போனா போதும்னு வருவா.
இப்போ சௌமியாவ பொண்ணு பக்கம் வந்தாங்க, அதுக்கு வேண்டி அவ வந்திருப்பா. அப்போ அவசரம் அவ வீட்டுல தானே, அவ வீட்டுக்கு தானே போகணும்.
ஆமா ஆமா, அவசரம் இல்லைனாலும் அவளுக்கு உங்களோட அவளை தான் முக்கியம்.
ஆமா, அவ வீட்டுக்கு அவ போனா நல்லா பாப்பா. நீ அப்படியா பாப்ப?
ஏன் நான் அவளை பார்க்கலையா?
ஆமா, நீ எனக்கு ரெண்டு தங்கச்சி மார்களையும் தலையில தூக்கி தான் சுமக்க.
அவளோ எனக்கு ஒரு அண்ணன் பொண்டாட்டின்னு உள்ள மரியாதை தாராளுவளா?
நீ கொடுத்தா அவங்களும் தருவாங்க. எப்பா சௌமியா பொண்ணு பார்த்துட்டு வந்து என்ன ஆச்சு? ஒன்னும் தெரியல சரணு.
சீக்கிரம் அவ கல்யாணம் பண்ணிட்டு போனா என் பிள்ளையாவது நல்லா இருப்பான்.
எம்மா, நீ வாயை மூடிட்டு பேசாம இரு.
ஏம்பளை என்கிட்ட சாடிட்டு வர?
ஏம்மா, நீ அடுத்தவங்க மனநிலைமை தெரியாம பேசாதம்மா. உனக்கு சௌமியா மேல என்ன கோவம்?
எனக்கு அந்த பிள்ளைக்கு மேல என்ன கோவம்?
பின்னையா நீ சிவாக்கு சௌமியா கெட்டி வைக்க மாட்டேன்னு சொல்லுய?
அவ ஆத்தாக்காரிய பார்த்தாலே என்னை பத்திட்டு வருது.
அதுக்கு அத்தையாம்மா இங்க கூட்டிட்டு வர போற? சௌமியாவை தானே கூட்டிட்டு வர போற?
அவளை இவனே கெட்டி வச்சா அவளுக்கு ஆத்தாக்க திமிர அடக்கவே முடியாது.
ஆமா, திமிரு அடக்க போற, திமிரு. ஃபர்ஸ்ட் நீ அடங்கு. ஏம்மா, நீ உன் பிள்ளைங்களையும் புரிஞ்சுக்கிட மாட்ட, அப்பாவையும் புரிஞ்சுக்கிட மாட்ட. நீ உன் போக்குல என்னத்தையோ பேசிட்டு இருக்க. நானும் கொஞ்சம் வெளில போயிட்டு வரேன்.
ஏம்பல காலையில நீங்க ஏன் சாப்பிடலையா?
இங்கே நடக்கதை பார்த்தா சாப்பிட தான் தோணுது. இதுக்கு நான் அங்கேயாவது கடந்திருக்கலாம். ஏ சிவா, நீ கிளம்பி ஆஃபீஸுக்கு போ, நான் வெளியில போயிட்டு வரேன். எல்லாம் பார்த்துக்கலாம், don't worry.
சிவா மக்களே, சாப்பாடு எடுத்து கேட்டா.
எனக்கு வேண்டாம்மா.
கடவுளே, நான் என்ன செய்தேன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைகள் இப்படி பேசிட்டு போகுது? அவ ஒரு ராங்கி அங்க கடந்து ஆடிட்டு கிடக்கா, அது புரியாம இந்த பிள்ளைகள் இப்படி பேசிட்டு இருக்கு.
ஏக்கா வா வாணி, குளிச்சிட்டியா? ஆ குளிச்சிட்டேன்க்கா. ஹரீஸ் என்ன பண்ணா? அவன் அந்த போனை நோண்டிட்டு இருக்கான். சந்தியா காலேஜ் கிளம்பிட்டாளா? ஏக்கா வா வாணி, குளிச்சிட்டியா? ஆமாக்கா குளிச்சிட்டேன். ஹரிஸ் என்ன செய்யான்? அந்த போனை நோண்டிட்டு இருக்கான். சந்தியா காலேஜ் போயிட்டாளா? இல்ல வாணி, கிளம்பிட்டு இருக்கா. ஏக்கா சௌமியாவுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க? மாப்பிள்ளைக்கு நல்லா பிடிச்சிருக்கு வாணி சௌமியாவை. அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிடிச்சிருக்கு, எனக்கும் நல்லா பிடிச்சிருக்கு. ஆனா இந்த வீட்டில் உள்ளவங்க தான் எடக்கு முடக்கா பேசிட்டு இருக்காங்க. என்னாச்சுக்கா? உனக்கு தான் தெரியும்ல வாணி அந்த கதை, சிவாக்கு கட்டி கொடுக்கணும்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாக்கா, நீ எதுக்கு இந்த பிடிவாதம் பிடிக்க? வாணி கோவத்தை கிளறாம சும்மா இரு. ஏக்கா நம்ம பிள்ளைக்கு வாழ்க்கையை பாருக்கா. உன் வெறுப்பு வெறுப்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு சௌமியாவை நினைச்சு பாருக்கா. அந்த பிள்ளைய வேற எங்கேயாவது கட்டி கொடுத்து அதுக்கு வாழ்க்கை சரியில்லைன்னா என்னக்கா பண்ண முடியும்? அந்த பையன் நல்ல பையன் வாணி. அது எப்படிக்கா நீ ஒரு நாள் பார்த்துட்டு நல்ல பையன் சொல்லுங்க? அது சிலவங்கள பார்த்தாலே தெரியும். இப்படி சொல்லாதக்கா, நம்ம சிவா அதோட நல்ல பையன். ஓ, இப்ப நீயும் அவங்க சைடு நிக்கிறியா? அவங்க சைடு இவங்க சைடு நில்லக்கா, நம்ம பிள்ளைக்கு வாழ்க்கை முக்கியம். எல்லாம் தெரிஞ்சுட்டு இப்படி பேசாத வாணி. அந்த வனஜா ராட்சசி ஒருக்க நினைச்சு பாரு. ஏக்கா மைனி அப்படி இருந்தாலும் சிவாவும் நம்ம அண்ணனும் நல்லா பாத்துடுவாங்கல்லக்கா. நம்ம அண்ணனா நம்ம அண்ணன் வாய மூடு வாணி. பின்ன அண்ணனா அண்ணன் சொல்லாம வேற என்னக்கா சொல்லுது? சரி சரி விடு, என்ன வேலை கிடக்கு. ஏக்கா என்ன வாணி சொல்லு. ஏக்கா நான் இதுவரை வந்துட்டேன் இல்லக்கா, அண்ணன் வீடு வர போயிட்டு வரேன். நீ எங்கேயும் போ, உன்னை தடுக்கிறதுக்கு நான் யாரு? எக்கா அப்படி சொல்லாதக்கா, நீயும் அண்ணனும் எனக்கு ஒரே போல தானே. சரி சரி போயிட்டு அம்மா. பிள்ளைய கூட்டிட்டு போறியா? ஆமாக்கா அவனையும் கூட்டிட்டு போயிட்டு வரேன். வந்துட்டு ஒரு எட்டு அண்ணனும் போய் பார்க்கலன்னா அண்ணன் வருத்தப்படும்லக்கா. சரி சரி போயிட்டோ.
ஏம்மா நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
சரி சந்தியா, சாப்பாடு எடுத்துட்டு போ, அண்ணா அந்த மேசையில இருக்கு.
ஆ எடுத்துக்கிட்டேம்மா.
சரி வாணி நீ போயிட்டு வா, நானும் தோட்டத்து வர போயிட்டு வரேன். சௌமியா அம்மா தோட்டத்து வர போயிட்டு வரேன், வீட்டை பார்த்துக்கோ.
தோட்டத்துக்கு போறியா? நானும் வரட்டாமா?
வேண்டாம்மா, அங்க ஒரே வெயிலா இருக்கும். நீ எதுக்கு அந்த வெயில்ல வந்து காய?
சரிம்மா, சித்திய கூட்டிட்டு போகலையா?
அவ அவ அண்ணன் வீட்டுக்கு போறாளாம்.
அவ அண்ணனா? அது யாருமா?
அது ஏன் அண்ணன் இல்ல, உங்க அம்மாவுக்கும் அண்ணன் தான். உங்க அம்மா கோவமா இருக்காங்களாம்.
ஓ, மாமா வீட்டுக்கு போறீங்களா சித்தி?
மாமாயா? மாமாயும் ஓமா என்ன ஓடிட்டி என்ன மாமாய மாமான்னு சொல்லாம எப்படிக்கா சொல்லுது? எப்பா உங்கள்கிட்ட பேசி பேசி தலை வலிக்கு, நான் போறேன். சரிக்கா, நான் போயிட்டு வரேன். ஆ போ போ. சௌமியா, நீ வீடை பூட்டிட்டு பத்திரமா இரு.
சரிம்மா. சித்தி சிவா தான் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அங்கே உள்ள நிலவரம் இங்கே தெரியும். சிவா தான் ஃபோனும் பண்ணலை. என்ன கோவத்தில் இருக்காரோ என்னமோ. அன்னைக்கு சரண் வந்து என்ன கேட்டான்னு சொன்னால் இந்த லூசு பக்கி சந்தியா கிறுக்க மாதிரி உளறிட்டு இருந்தா. சரி, நம்ம போய் தூங்குவோம்.
ஏக்கா ராணி அக்கா, எங்க கிளம்பிட்டிய?
இப்பதான் உள்ள ஒரு தலைவலியை தீர்த்துட்டு வரேன். அடுத்த தலைவலி வராளுலே. நான் தோட்டத்துக்கு போறேம்மா. என்ன நயன்தாரா, உன் வீட்டுக்காரர் நல்லா சாத்திட்டாரு போல இருக்கே. கண்ணெல்லாம் இப்படி வீங்கி போய் கிடக்கு.
ஆனாலும் வீட்டில் இருக்க மாட்டேன்னு சுத்தி நடக்கவளே.
ஆமா, நீ எதுக்கு இப்படி அடி வாங்க? வீட்டுல இருந்து பொறுப்பா வேலையை பார்க்கலாம்ல. ஏ உமா, நீ அந்த பச்சை பிள்ளைய போட்டுட்டு எங்க கரங்கிட்டு நடக்க?
எக்கா, ரெண்டு மீன் பிடிக்கதாங்க்கா போனோம், வேற எங்கேயும் கரங்கலை.
நேத்தைக்கு அந்த மீன் பிடிச்சனால தானாக்கா நம்ம எல்லாருக்கும் கறிக்கு ஆச்சு.
இல்லைன்னா கறி வைக்க மாட்டீங்களா? பட்னியா கிடப்பிய. உங்க மாமியாரு நேத்து இங்க வந்துட்டு பாவம் சங்கடப்பட்டுட்டு போறாவ. பிள்ளையெல்லாம் போட்டுட்டு இப்படி நடக்கலாமா உமா? சின்ன பொண்ணு, உனக்கும் சுத்தல கூடி போச்சு. சரி, வீட்டுல கொண்டு போய் உன்னை பிறகு அடிச்சாரா?
அடிக்க ஒன்றும் இல்லைக்கா, அந்த மீனை கழுவி கொடுத்தேன், குழம்பு வச்சாரு.
எக்கா ராணியக்கா, நான் உங்களை ஒரு விஷயமாவாக்கும் தேடி வந்தேன்.
என்ன விஷயம் சின்ன பொண்ணு?
எக்கா, நான் வீட்டில் ஒழுங்கா வேலை ஒன்றும் செய்ய மாட்டேங்கேன், ஒழுங்கா வீட்டில் ஒன்றும் இருக்க மாட்டேங்கேன்னு எங்கள் மாமியாரும் என் புருஷனும் ஒரே சத்தம் போட்டுட்டாவ. நான் சமைக்கவே மாட்டேங்கேன்னு ஒரே பிரச்சனைக்கா. அதனால இன்னையிலேருந்து நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். நான் தான் எங்கள் வீட்டில் இனி மூணு நேரமும் சமைக்க போகிறேன்.
யாரு நீ அம்மா?
ஆமாக்கா, இது ஒரு சேலஞ்சாகவே எடுத்திருக்கேன்.
இப்போ எதுக்கு என்ன பார்க்க வந்த?
எக்கா, என்ன பெருசாக ஒன்றும் வைக்க தெரியாது, ஒரு சிம்பிளாக ஒரு குழம்பு வைக்க சொல்லிதாங்கக்கா. இவ்வளோல்ட்ட கேட்டேன், இவ்வளோளுக்கு ஒன்றுமே தெரியலை.
நான் இப்போ தோட்டத்துக்கு போறேனே.
அப்ப நான் தோட்டத்துக்கு வரட்டுமாக்கா? அங்கே வச்சு சொல்லி தருவீங்களா?
நேத்தை நீங்க மூணு பேரும் போய் வாங்கி எட்டனது போறாதா? இன்னும் வாங்கணுமா?
இல்லக்கா, காலையில் காப்பி எல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னும் டைம் கிடக்குல்ல. அங்கே தோட்டத்துக்கு வந்து சமைச்சு படிச்சுட்டு வீட்டில் போய் நான் எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்துருவேன்.
டீனா பிரச்சனை இழுத்து வைக்காதங்க டீ.
இல்லக்கா, நீங்கள் எங்களுக்கு சொல்லிதாங்க.
அதெல்லாம் சொன்னா புரியாது, வச்சு காட்டினாதாம்மா புரியும்.
அப்போ எங்களுக்கு வச்சு காட்டிதாங்கக்கா.
ஏ சின்ன பொண்ணு, உனக்கு சொன்னா புரியாத, நான் தோட்டத்துக்கு போறேன்னு சொன்னேன்.
ஏக்கா தோட்டத்துக்கு நாங்களும் வரோங்க்கா, தோட்டத்தில் வச்சு வச்சு காட்டுங்க.
ஓ அப்படியா? அப்ப நீ ஒண்ணு பண்ணு, லட்சுமி அக்கா வீட்டுல போய் லட்சுமி அக்கா வராங்களான்னு போய் கேட்டுட்டு வா. நான் தேங்காய் துருவி மசாலா அரைச்சி வைக்கேன்.
ஆ சரி அக்கா சரி, நான் போய் கூப்பிட்டு வரேன்.
நாங்களும் வாரம் சின்ன பொண்ணு.
எதுக்கு ராணி அக்காவுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி விடுங்க, நான் மட்டும் போயிட்டு வரேன். நாலு முடி உனக்கு இந்த மூஞ்சியை கொண்டு தெரிய அசிங்கமா இல்லையா?
அதுக்கு நான் இனி கலத்தி வச்சுட்டா தெரிய முடியும்.
நீ எப்படியும் தெரியும், நான் போய் லட்சுமி அக்காவை கூட்டிட்டு வரேன்.
வாங்கக்கா, நான் தேங்காய் திருவி தாரேன்.
ஆமா, பாதி தேங்காயும் உன் வயிற்றுக்குள்ளதான் போகும்.
சும்மா இல்லை, நேற்றுக்கு அந்த அண்ணன் உங்களை அந்த அடி அடிச்சது. உன்னை போல சின்ன பிள்ளைய போட்டுட்டு எல்லாம் நான் தெரியல. ஆமா, நான் சின்ன பிள்ளைய போட்டுட்டு திரியேன்.
நான் போறேன் அம்மா.
லட்சுமி அக்கா
இருக்கத பார்த்துட்டு லட்சுமி அக்கான்னு கூப்பிடுதியா?
எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தானக்கா.
என்ன வந்துட்டு கால் மேல கால் போட்டுட்டு இருக்க?
இது எங்காலு, இதுவும் எங்காலு. என் கால் மேல நான் கால் போடுவேன், உனக்கு என்ன?
உன் காலு மேலே இல்ல வேற எவ்வளவு தலைக்கு மேலே எடுத்து போடு. இப்ப எதுக்கு வந்திருக்க?
ஒரு ஆளு வீட்டுக்கு வந்தா எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குதீங்கக்கா. இப்படி கேட்க கூடாதுன்னு பெரிய ஆள் உங்களுக்கு சொல்லி தரலையா?
இப்படி பெரிய ஆளுகளுக்கு முன்னாடி கால் மேல கால் போட்டுட்டு இருக்க கூடாதுன்னு உனக்கு யாரும் சொல்லி தரலையா?
ம், தாய் கிழவிக்கு நல்ல புத்தி.
உனக்கே இந்த வயசுல எந்த புத்தி இருக்கும்போது எனக்கு வயசு எனக்கு நல்ல புத்தி இருக்காதா? காலை ஒரே ஆட்டக்கமா இருக்கு, எதுக்கு வந்தேன்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல தாய் கிழவி.
என்னது தாய் கிழவியா?
லட்சு கோவப்படாத லட்சு.
இவ ஒருத்தி லட்சு குச்சுன்னு சிறையா வருதம்மா. வந்த காரியத்தை சொல்லிட்டு போ.
வந்து கொஞ்சம் காப்பி குடிக்குதியா, சாப்பிடுதியா, தண்ணி குடிக்குதியான்னு கேக்குதியா லட்சு?
ஆமா, உனக்கு தரது நான் தான் வெளில போற நாய்க்கு கொடுக்கலாம்.
அவ்வளோ கேவலமா போச்சா லட்சுனா?
அதான் லட்சு லட்சுன்னு கூப்பிடாத, எரிச்சலா வருது.
சரி, ராணி அக்கா தோட்டத்துக்கு போறாவலாம், அதான் வாரீங்களான்னு கேட்டுட்டு போக சொன்னாங்க, அதான் வந்திருக்கேன்.
நான் வரலம்மா, எனக்கு மாட்டுக்கெல்லாம் தண்ணி வைக்கணும். உங்களை மாதிரி என்னால எல்லாம் சும்மா சுத்திட்டு அலைய முடியாது.
ஆமா, நாங்க கரங்கிட்டு நடக்கோம். நேத்தைக்கு மீன் பிடிச்சு கொண்டு வந்தப்போ நல்லா கறி வச்சு வாயில போட்டியலா?
நல்லா சூப்பரா இருந்து மீன் சின்ன பொண்ணு.
தாய் கிழவிக்க இழிப்ப பாரு.
இன்னி இது மாதிரி மீன் பிடிச்சானே கொண்டு வரணும் என்ன சின்ன பொண்ணு?
நேத்தை மீன் பிடிக்க போய் நாலு முடிக்க மூஞ்சி வீங்கி கிடக்கு. அடுத்து எங்க மண்டை வீங்குதுக்கா? இனி மீனும் இல்லை ஒன்றும் இல்லைம்மா.
நாலு முடிய நல்லா அடிச்சு போட்டானா மாப்பிள்ள.
என்ன அடின்னு நினைக்குதிய?
அப்பா வீட்டுல படுத்திருக்காளா?
யாரு அவளா? அவ அண்ணா குண்டு பூசணிக்கா போல மூஞ்சி வச்சுட்டு அண்ணா வந்திருக்கா. எக்கா வாங்கக்கா போவோம்.
நான் வரல சின்ன பொண்ணு, எனக்கு வேலை கிடக்கு.
ஏங்கா போய் சொல்லுதியே? இப்ப சும்மா வீட்டுல தானே இருந்தியே.
நான் வரல.
சரி, வேற வழி இல்ல, தாய்க்கிழவி தூக்கி தோல்ல போட்டுட்டு போக வேண்டியதுதான்.
ஏ சின்ன பொண்ணு, என்ன கீழே விடு சின்ன பொண்ணு.
விட்டா நீங்க வரமாட்டேன்ல சொல்லுதியே.
எம்மா இறக்கி விடு, நான் வாரேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் தூக்கிட்டே போறேன்.
ஏ விடம்மா,
உங்களே கால் வலிக்கும் இல்லக்கா, தூக்கிட்டு போறேன்.
அவளை படுத்தாத சின்ன பொண்ணு, இறக்கி விடு.
எக்கா கெட்டியா புடிச்சிடுங்க.
ஏன்
இல்ல இப்போ சாட போறேன் அதான்.
சாவ போறியா?
காதும் போச்சா தாய் கிழவிக்கு, சாட போறேன்னு சொன்னேன்.
நீ சாடுவ, என்ன கீழே போட்டு கொள்ளுவ.
ஒரு டிக்கெட்டு குறையும் இல்லக்கா உங்க வீட்டுல?
என் வீட்டுல தானே குறையும், உன் வீட்டுல குறையதில்ல.
நான் சின்ன பிள்ளை இல்லக்கா, வாழ வேண்டிய வயசு.
அப்ப நான் சாவ போற கிளவியா?
ஆமாக்கா, உங்களை முடியெல்லாம் நரைச்சி நீங்க கலர் கலரா டையெல்லாம் அடிச்சு நடக்கீங்க.
முதல்ல நீ இறக்கி கீழே விடு.
நான் சாடிட்டு உங்களை இறக்கி விடேன்.
என்னை இறக்கி விட்டுட்டு நீ சாவம்மா.
தாய் கிழவிக்கு சிரிப்பும் வருது.
இறக்கி விடு சின்ன பொண்ணு.
இல்ல உங்களை வச்சு நான் சாடிட்டு தான் இறக்கி விடுவேன்.
அப்ப சாடி தொலை.
இப்ப பாருங்க, ஒன் டூ த்ரீ. என்ன லட்சுமி அக்கா பறந்துட்டு இருக்காங்க?
ஐயோ என் இடுப்பு போச்சே, இடி விழுந்தவ கொண்டு கீழே போட்டுட்டாளே.
ஏன் லட்சு ரோட்ல படுத்திருக்கு?
ரோட்ல படுத்திருக்கேனா? நாசமா போனவளை என்ன கொண்டு கீழே தள்ளிட்டு படுத்திருக்கேனாவா?
ஓ லட்சு கீழே விழுந்துட்டியலோ, இருங்க நான் தூக்கி விடேன்.
எம்மா தாயே, நீ தூக்குன வரைக்கும் போதும், போமா சுவாலிய பார்த்துட்டு.
ஏன் லட்சு அடி பலமோ? சரி வாங்க, நான் ராணி அக்கா வீடு வர தூக்கிட்டு போறேன்.
கிட்ட வந்தேன்னா செருப்பு கலத்தி அடிப்பேன். நான் வரல, நான் வீட்டுக்கு போறேன்.
தாய் கிழவி சொன்னா கேட்க மாட்டி, பிறகு திரும்ப தூக்கிட வேண்டியதுதான். வாங்கலாம்.
ஐயோ சின்ன பொண்ணு, என்னை விட்டுரு சின்ன பொண்ணு.
தாய் கிழவி இப்படி கதறுது. எக்கா நான் உங்களை அலங்காம குலுங்காம ராணி அக்கா வீடு வர கொண்டு விட்டுறேன்க்கா.
சொன்னா கேளு சின்ன பொண்ணு, எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது. ஏன் சின்ன பொண்ணு லட்சுமி அக்காவை தோல்ல தூக்கிட்டு வர?
லட்சுமி அக்காவுக்கு நடக்க முடியலையா, இடுப்பு வலிக்கு, அதான் தோல்ல வச்சு தூக்கிட்டு வரேன்.
இவ தூக்கி கொண்டு கீழே போட்டு இடுப்பை உடைச்சிட்டா ராணி. கீழே இறக்கி விட சொல்லு, இப்பவும் தூக்கி வச்சிருக்கா. ஏ சின்ன பொண்ணு, லட்சுமி அக்கா கீழே இறக்கி விடு.
ஏன் ராணி அக்கா நீங்களும் கோவப்படுதிய? நான் நல்லது தானே செய்தேன். சரி நான் இறக்கி விடியேன்.
அநியாயம் பிடிச்ச அவ்வளோ தொல்லையே தாங்க முடியலையே. ஏம்மா நயன்தாரா, உன் மூஞ்சி இப்பதான் சூப்பரா இருக்கு.
இந்த கிளவியெல்லாம் என்ன நக்கல் அடிக்க வேண்டிய நிலைமை வந்துட்டே.
யாரு கிழவி?
நீங்க தான் லட்சு.
அப்படியே படுத்துட்டு கண்ணை மூடிரு, ஒரு மாலை போட்டுட்டு அடக்கம் பண்ணிடுறோம்.
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் லட்சு போடணும், ரெண்டாவது தான் எனக்கு போடணும்.
எம்மா, எப்ப பார்த்தாலும் உங்க மல்லு எனக்கு தாங்க முடியல. நீங்க வாரியெல்லாம் இல்ல நான் போட்டா? நாங்க வாரோங்க. நாங்க வரோமா? நேத்தே நீ அடிபட்ட பிறகு திருந்தல்லையா? நாங்க திருந்திக்கிடுவோம், நீங்க உங்க வேலையை பாருங்க. எந்த ஆளையும் போங்க.